விடியா திமுக ஆட்சியில் அனைத்து அரசு துறைகளிலும் ஊழல், லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் எந்த திமுக மூத்த அமைச்சர்களும் இல்லை. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மட்டுமே குறிக்கோளாக வைத்து திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என பல்வேறு குற்றச்சாட்டுகள் திமுக அரசின் மீது வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சியில் குப்பை சேகரிக்கும் பணிக்கான 4000 கோடி ரூபாய் டெண்டரில் மாபெரும் ஊழலை அரங்கேற்ற திமுக அரசு முயற்சிப்பதாக முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் என்ற பெயரில் சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் வாயிலாக ஏற்கனவே ஒரு பெரும் ஊழல் நடைபெற்றதை கடந்த மார்ச் மாதம் சுட்டிக்காட்டியிருந்தோம். தற்போது மீண்டும் ஒரு மாபெரும் ஊழலை அரங்கேற்ற திமுக அரசு திட்டமிட்டிருப்பது தெரியவந்துள்ளது. சென்னை மாநகராட்சி 4 மற்றும் 8 ஆகிய 2 மண்டலங்களில் வீடு வீடாக சென்று குப்பை சேகரிக்கும் பணிக்கான தனியார் நிறுவனங்களின் ஒப்பந்த புள்ளி கோரல் கடந்த ஜூலை மாதம் வெளியிடப்பட்டது. 10 ஆண்டுகளுக்கான இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் 4000 கோடி ரூபாய் ஆகும். ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க கடைசி நாள் ஏற்கனவே 4 முறை தள்ளி வைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இறுதியாக நவம்பர் 20, 2025 மாலை 3 மணி வரை ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி 3 நிறுவனங்கள் தங்கள் ஒப்பந்த புள்ளியை சமர்ப்பித்திருந்தனர். இந்த நிலையில் ஒட்டுமொத்த விதிகளையும் மீறி 20ஆம் தேதி மாலை 3 மணிக்கு முடிவடைந்த ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிப்பை மீண்டும் ஒரு நாள் நீட்டித்து நவம்பர் 21ஆம் தேதி கடைசி நாள் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பு அன்று மாலை 4 மணிக்கு மேல் வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியான பின்னர் மேலும் ஒரு நிறுவனம் இந்த ஒப்பந்தத்தில் பங்கேற்றுள்ளது என்பது தெரிய வந்திருக்கிறது. இதன்படி ஏற்கனவே 3 நிறுவனங்களின் ஒப்பந்த புள்ளி மதிப்பை தெரிந்து கொண்டு அதன்படி தங்களுக்கு வேண்டப்பட்ட நிறுவனத்தின் ஒப்பந்த புள்ளி மதிப்பை அமைத்து ஒப்பந்தம் தங்களுக்கு கிடைப்பதற்கு சாதகமாகவே இந்த கால நீட்டிப்பு செய்திருப்பதாக அறிய முடிகிறது. ஏற்கனவே நேரம் முடிவடைந்த ஒப்பந்த அறிவிப்பை மீண்டும் கால நீட்டிப்பு செய்வது முற்றிலும் விதிமீறல் மட்டுமின்றி ஒப்பந்தத்தின் வெளிப்படைத்தன்மையையும் பாதிப்பதாகும். இந்த விதிமீறல் காரணமாக ஏற்கனவே ஒப்பந்த புள்ளி கோரிய 3 நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு மட்டுமல்லாமல் ஒப்பந்த மதிப்பான சுமார் 4000 கோடி ரூபாயில் பெருமளவில் ஊழல் செய்வதற்கு மட்டுமே விதிகளை மீறி கால நீட்டிப்பு செய்திருக்கிறார்கள் என்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறது. உடனடியாக சென்னை மாநகராட்சி இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். மேலும் இந்த கால நீட்டிப்பு செய்தது யார் வற்புறுத்தலில் என்பது குறித்து முழுமையான விசாரணை நடத்த வேண்டும். நேரம் முடிவடைந்த பின்னர் ஒப்பந்த புள்ளி கோரிய நிறுவனம் யாருடையது, அவர்கள் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்தும் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இதில் முக்கிய அமைச்சர் சம்பந்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் டெல்லிக்கு இது குறித்து ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாராம் அண்ணாமலை. விரைவில் இது தொடர்பாக தமிழகத்தில் முக்கிய அமைச்சர் கைது செய்யப்படலாம் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது.